வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற சென மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வக்கீல் வந்து போட்டு இருக்கிறோம். வக்கீல் வந்து சாப்பிடுது. காலையில் பார்த்தோன்னா வந்து ஒரு சமம் வந்து தீவனம் அறுத்துன்னு வந்து போட்டேங்க பெருசாக. அது சாப்பிட்டு முடிச்சிச்சு. இது பார்த்தீங்கன்னா மதியானம் தீனி வந்து போட்டு இருக்கிறேன் மாட்டுங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இங்கே இருக்கிற 7 மாடுமே சென மாடுங்க தான். 7 இல்லை 5 மாடு வந்து சென மாடு. எல்லாமே வந்து காலையில் வந்து தீவனம் வந்து போட்டேன். தீவனம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வைக்கோல் வந்து போட்டிருக்கேன். நல்லா வந்து வைக்கோல் வந்து சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சென மாடு, அப்புறம் வந்து இந்த கடியாரி மாடு, இதில் இதுதாங்க நம்ம வீட்டில் இருக்கிறது. நான் இன்னும் பால் கறக்கிற மாட்டுக்கு வந்து தீனி போட்டு இருக்கிறேன். அதுவும் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து வீடியோ வந்து பிடிச்சிருந்தா போக சொல்ல ஒரே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு போயிடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். நீங்கள் வந்து புதுசாக வீடியோ வந்து பார்க்குறவங்க வந்து எந்த வீடியோ பார்த்தாலும் வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தா அவங்க வந்து என்ன சொல்ல வராங்கன்ற இந்த காரணம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இதை பார்த்துங்க. வெள்ளை மாடு, வெள்ளை மாடு தாங்க நிறைய பேர் வந்து கேட்குறாங்க கமெண்ட் செக்ஷனில் வெள்ளை மாடை பற்றி போட சொல்லி. நான் ஏற்கனவே வந்து போட்டுருக்கிறேன் மாட்டு பொங்கலுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய மாடு இது பார்த்திங்கன்னா வந்து பால் கறக்கிற மாடுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா சென மாடும் அப்புறம் கடியாரி கன்றுக்குட்டிங்களும். இது பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிற மாடு. 7 பேர் தான் வந்து பால் கறக்குறாங்க. பசு மாடு தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வேளையும் வந்து தீவனம் தாங்க வந்து போடுவோம். இந்த தென்னை மரத்தில் கட்டி இருக்கிற இல்லைங்களா, அதை வாலாட்டுது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து சரியாக தீனியே வந்து சாப்பிட்றது கிடையாது. அது வந்து ஓரளவுக்கு தான் வந்து சாப்பிடுது, அதுக்கப்புறம் வந்து கழிச்சி விட்டுடுது. இது பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மாடு, என் தம்பியோட மாடு. இது வந்து கொஞ்சம் சாணியாகவும் அழுக்காகவும் இருக்கக்கூடாது. என் தம்பிக்கு பிடிச்சி போய் கட்டி குழப்பாட்டிடுவான். அதனுடைய பொண்ணு தான் இவ லட்டு. அவங்க வந்து செல்லமாக லட்டுன்னு வந்து கூப்பிடுவோம். எங்கள் மாடுங்கள்லாம் இதாங்க. இதுதான் எங்களுடைய பால் கறக்கிற மாடு, எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுற மாடுங்க இதுதான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதாங்க வேலை. இந்த மாதிரி மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை பற்றிலாம் நம்ம வந்து கண்டென்ட் எடுத்து யூடியூப்பில் வந்து போடுறது தான் நம்மளுடைய வேலை, வீடியோ போடுறது தான். மறக்காமல் நம்ம வந்து லைவு, ஷார்ட்ஸு, லாங் வீடியோ எல்லாமே நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து போடுவோம். இதுக்கப்புறம் தொடர்ந்து மேலும் மேலும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி மட்டும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. மறக்காமல் உங்களுடைய இந்த மாதிரி சுதாகரன்ற ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி முடிச்சுட்டு பிகாம் படிச்சுட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி 10 மாடு வச்சு வீட்டில் வந்து பார்த்துன்னு இருக்கார். அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இந்த காலத்தில் இப்படி ஒரு பையன் இருக்கிறாரு, இந்த மாதிரி வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா வந்து ஒரு 10 பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் மற்றவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நான் நம்புகிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தீவனம் தான் போடுவோம். அப்புறம் ஆட்டுக்குட்டிங்களும் இந்த மாட்டுக்கொட்டை கைவிட்டு இருக்கிறோம் சுத்தமாக, அதில் போய் பட்டுன்னு இருக்குதுங்க. வெயிலில் போய் குளிர் காயுதுங்க. இந்தாங்க எங்கள் வீட்டில் இருக்கிற பால் குடிக்கிற கன்றுக்குட்டிங்க. அப்படியே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டு பண்ணை இருக்குது. அந்த ஆட்டு பண்ணைங்களுக்கும் வந்து ஆடுங்களுக்கு தீவனம் வந்து போட்டு இருக்கிறேன். அதெல்லாம் வந்து சாப்பிடும். 3 மணிக்கு மேலே தாங்க வந்து ஓட்டின்னு போனோம் ஆடு வந்து மேய்க்கிறதுக்கு. சரி, இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிச்சிக்கலாம். ஓகே, பாய் கைஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.